ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உள்நோக்கு பார்வை மூலமாக சூட்சும சக்திகளின் லீலைகளின் அனுபவம். தன்னுடைய உண்மையான அமைதியின் சக்தியை மிக நன்றாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்படி வாய்மொழி சக்தியின் காரிய சக்தியின் விளைவுகள் பிரத்யட்சமாக தென்படுதோ அதே மாதிரி எல்லார்கிட்டையும் இருந்து சக்திசாலியான அமைதியினுடைய சக்தியின் வெளிப்பாட்டை பார்த்திருக்கிறீங்களா, அனுபவம் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்படி வார்த்தைகள் மூலமாக எந்த ஒரு ஆத்மாவையும் பரிவர்த்தனை செய்ய முடியும், அதே மாதிரி அமைதியினுடைய சக்தியின் மூலமாக, அதாவது மனதின் சக்தியின் மூலமாக எந்த ஒரு ஆத்மாவின் உள் உணர்வு பார்வையை மாற்றியதற்கான அனுபவம் இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. வார்த்தைகள் மூலமாகவோ எதிரில் யார் இருக்கிறாங்களோ அவங்கள தான் பரிவர்த்தனை செய்யும். ஆனால் மனசக்தி மூலமா மற்றும் அமைதியினுடைய சக்தி மூலமா ஸ்தூலமாக எவ்வளவுதான் தூரமாக இருக்கும் ஆத்மாவாக இருந்தாலும் அவங்களுக்கு எதிரிலேயே இருப்பதனுடைய அனுபவத்தை சேவிக்க முடியும். எப்படி அறிவியல் இயந்திரங்கள் மூலமா தூரத்தினுடைய காட்சிகளை எதிரிலேயே அனுபவம் செய்கிறீங்களோ அதே மாதிரி அமைதியினுடைய சக்தியின் மூலமாகவும் தூரம் அகன்று எதிரில் இருப்பதற்கான அனுபவத்தை நீங்களும் செய்வீங்க மற்றும் பிற ஆத்மாக்களும் செய்வாங்க. இதைத்தான் யோக பலம் அப்படின்னு சொல்றதுன்னு சொல்றாங்க பாபா. ஆனால் எப்படி அறிவியலினுடைய சாதனத்தின் இயந்திரமோ எப்பொழுது கனெக்ஷன் மெயின் ஸ்டேஷனோடு இருக்குமோ அப்போதான் வேலை செய்யும். அதே மாதிரி அமைதியினுடைய சக்தி மூலமாக எப்போ பாப்தாதாவுடன் நிரந்தர தெளிவான கனெக்ஷன் இருக்குமோ அப்போதான் அனுபவம் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க பாபா. அங்கு கனெக்ஷன் மட்டும் இருக்குது, ஆனால் இங்கு கனெக்ஷன் அதாவது உறவு அனைத்தும் தெளிவாக அனுபவமாகும். அப்போதான் மனதின் சக்தி பிரத்யட்ச வெளிப்பாட்டை பார்க்க முடியும். அப்போதான் மனசக்தியினுடைய பிரத்யட்ச வெளிப்பாட்டை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க பாபா. இதுவரையிலும் மனசக்தி மூலமாக ஆத்மாக்களை அழைச்சி மாற்றம் செய்வதற்கான இந்த சூட்சம சேவையை மிக குறைவாக செய்கிறீங்க. எப்போ ஆத்மீக சக்தியுள்ள செமி பியூர் ஆத்மாக்கள், அதாவது அரைக்குறை தூய்மையான ஆத்மாக்கள் தங்களுடைய சாதனா மூலமாக ஆத்மாக்களை ஆவாகனம் செய்ய முடியுது. அற்ப காலத்து சாதனங்கள் மூலமாக தூரத்தில் அமர்ந்திருக்கும் ஆத்மாக்களுக்கு அதிசயத்தை காண்பிச்சு தன் பக்கம் கவர்ந்திழுக்க முடியுது அப்படின்னா பரமாத்ம சக்தி, அதாவது அனைத்தையும் விட உயர்ந்த சக்தி என்னதான் செய்ய முடியாது? இதுக்காக விசேஷமாக ஏகாக்கிரதா தேவையாக இருக்குது. அதாவது ஒரு முகப்பட்ட நிலை அது தேவையாக இருக்குது. எண்ணங்களிலும் ஏகாக்கிரதா, மனநிலையிலும் ஏகாக்கிரதா. ஏகாக்கிரதாவினுடைய ஆதாரம் உள்நோக்கு பார்வையுடைய நிலை. உள்நோக்கு பார்வை இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளேயே மிக அதிக விசித்திர அனுபவம் செய்வீங்க. எப்படி தெய்வீக பார்வையில் சூட்சும வதனம், சூட்சும படைப்பு, அதாவது சூட்சும உலகத்தின் அநேக விசித்திர லீலைகளை பார்க்குறீங்க, அதே மாதிரி அந்தர்முக்தா மூலமாக சூட்சும சக்திகளின் லீலைகளை அனுபவம் செய்வீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. ஆத்மாக்களை வரவழைப்பது, ஆத்மாக்களோடு ஆன்மீக உரையாடல் செய்வது, ஆத்மாக்களுடைய சமஸ்காரம் சுபாவத்தை மாற்றம் செய்வது, ஆத்மாக்களின் தந்தையோடு கனெக்ஷனை இணைப்பது, அந்த மாதிரி ஆன்மீக லீலையின் அனுபவம் செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க பாபா. பிராப்தி இல்லாத ஆத்மாக்களுக்கு, அமைதியற்ற துக்கமான நோயுற்ற ஆத்மாக்களுக்கு தூரத்தில் அமர்ந்து கொண்டே அமைதி, சக்தி, நோயற்ற நிலைக்கான வரதானத்தை கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க பாபா. எப்படி சக்திகளின் ஜட சிலைகளின் வரதானம் கொடுப்பதற்கான ஸ்தூல ரூபங்களாக கைகளை காண்பிச்சிருக்கிறாங்க. கைகளையும் ஒருமுகப்பட்ட நிலையில் காண்பிக்கிறாங்க. வரதானம் கொடுப்பது போன்று கைகளை காண்பிக்கிறாங்க. பார்வை மற்றும் எண்ணத்தின் ஒருமுகப்பாட்டை தான் அப்படி காமிக்கிறாங்க. அந்த மாதிரி சைத்தன்ய ரூபத்தில் ஒருமுகப்பாட்டு சக்தியை அதிகரிச்சிங்க அப்படின்னா ஆத்மாக்களுக்கு உலகத்தில் ஆன்மீக சேவை நடக்கும். ஆன்மீக உலகம் மூலவதனம் அல்ல, ஆனால் ஆத்மா ஆத்மாவை வரவழைச்சி ஆன்மீக சேவை செய்யணும். இந்த ஆன்மீக லீலையின் அனுபவம் செய்யுங்க. இந்த ஆன்மீக சேவையை அதிக வேகத்தில் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க பாபா. வாய்மொழி மற்றும் காரியத்தின் சேவையில் என்னுடையது உன்னுடையது அப்படிங்கிற மோதல் ஏற்படுது. பெயர், புகழ், மரியாதைக்கான மோதல் ஏற்படுது. சுபாவ சமஸ்காரங்களுடைய மோதல் ஏற்படுது. நேரம் மற்றும் பணத்தின் செலவு ஆகுது. இதே விதமாக என்னென்ன தடைகள் ஏற்படுதோ அந்த அனைத்து தடைகளும் முடிவடைஞ்சிடும். ஆன்மீக சேவை செய்வதற்கான ஒரு சமஸ்காரமாக ஆயிடும்.
இதே சமஸ்காரத்திலும் நிலைச்சிருப்பீங்க. இந்த வருடம் இந்த சக்திசாலியான சேவையும் தொடங்குங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எந்தெந்த ஆத்மாக்கள் வாய்மொழி மூலமாக மற்றும் நடைமுறை வாழ்க்கையின் பிரபாவம் மூலமாக நெருக்கத்தில் வந்திருக்கிறாங்க மற்றும் நெருக்கத்தில் வருபவர்களாக இருக்கிறாங்க, அந்த ஆன்மாக்களுக்கு ஆன்மீக சக்தியின் அனுபவம் செய்வீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. கடின உழைப்பினுடைய அனுபவம், மகாநிலையின் அனுபவம் செய்வித்திருக்கீங்க. இப்போ கடின உழைப்பு மற்றும் மகா நிலையின் கூடவே ஆன்மீக நிலையின் அனுபவத்தையும் செய்வீங்க. மூன்று விஷயங்களுடைய அனுபவம் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க பாபா. இந்த சிவராத்திரியில அந்த மாதிரி ஸ்தூலமான மற்றும் சூட்சுமமான நிலையை உருவாக்குங்க. அதன் மூலமாக வரக்கூடிய ஆத்மாக்களுக்கு உங்களுடைய சொரூபத்தின் மூலம் ஆத்மா மற்றும் ஆன்மீகத்தின் அனுபவமாகட்டும், வார்த்தை மூலமாக வார்த்தைகளிலிருந்து விலகி செல்வதற்கான அனுபவம் ஆகட்டும். அந்த மாதிரி நெருக்கத்தில் வரும் ஆத்மாக்களுக்கு விசேஷ நிகழ்ச்சியை வைங்க. சொற்பொழிவு மட்டும் நிகழ்த்தணும் அப்படின்னு இல்லாமல் அனுபவம் செய்யணும் அப்படிங்கிற லட்சியத்தை வைங்க. சின்ன சின்ன குழுவாக உருவாக்கினாலும் பரவாயில்ல, ஆனால் ஆன்மீகம் மற்றும் ஆத்மீக தந்தையின் உறவு மற்றும் அனுபவத்தில் அருகில் கொண்டு வாங்க. கொஞ்சம் புதுமையாக செய்யுங்கிறாங்க பாபா. ஸ்தானம் மற்றும் ஸ்திதி இந்த இரண்டின் மூலமாக தூரத்தில் இருந்தே ஆன்மீகத்தினுடைய ஈர்ப்பு இருக்கட்டும். பொதுவாக செய்தி கொடுப்பதனுடைய விஷயம் வேறு, அதை செய்யணும், நல்லா செய்யுங்க, ஆனால் இதையும் அவசியம் செய்யுங்கிறாங்க பாபா. இதற்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, அதாவது சேவைக்கு தகுதியான ஆத்மாக்களுக்கு விசேஷமாக அந்த நாள் ஒருமுகப்பட்ட நிலையின் உள்நோக்கு முகத்தின் விரதத்தை வைக்க வேண்டியதாக இருக்கும். இந்த விரதத்தினால உள் உணர்வுகளை பரிவர்த்தனை செய்வீங்க. எப்படி பக்தர்கள் ஸ்தூல உணவிற்கான விரதம் வைக்கிறாங்க அப்படின்னா, சேவைக்கு தகுதியான ஞானம் நிறைந்த ஆத்மாக்களுக்கு வீணான எண்ணம், வீணான வார்த்தை மற்றும் வீணான செயலின் குழப்பத்திலிருந்து விடுபட்டு ஒருமுனைப்பட்ட, அதாவது ஆன்மீக நிலையில் இருப்பதற்கான விரதத்தை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். அப்பதான் ஆத்மாக்களுக்கு ஞான சூரியனுடைய அதிசயத்தை காமிக்க முடியும். ஏதாவது ஆன்மீக திட்டத்தை உருவாக்குங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்படி பக்தியில் அகர்பத்தினுடைய நறுமணம் தூரத்திலிருந்தே கவர்ந்து இழுக்குது இல்லையா, அதே மாதிரி ஒருமுகப்பட்ட நிலையினுடைய சக்தி தூரத்திலிருந்தே கவர்ந்து இழுக்கும். இப்போ என்ன செய்யணும்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. தொடர்பில் இருக்கிறவங்கள சம்பந்தத்தில் கொண்டு வாங்க. அனுபவங்கள் மூலமாக அந்த விசேஷ ஆத்மாக்களை செய்தியை பரப்புவதற்கான பொறுப்பாளராக ஆக்குங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி ஆன்மீகத்தில் ஒருமுகப்பட்ட நிலையை அனுபவம் சேவிக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு வினாடி ஆன்மீக சேவையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு அனுபவங்கள் மூலமாக ஆறுதல் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி ஆன்மீக சேவாதாரிகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்யும். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்யும். தாதிஜியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. சாக்கார ரூபத்தில் ஒருமுனைப்பாட்டின் சக்தியின் ஏதாவது பிரத்யட்ச ரூபத்தினை பார்த்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. தூரத்தில் அமர்ந்திருக்கும் குழந்தைகள் நடைமுறையில் இன்று விசேஷ ரூபத்தில் பாப்தாதா என்னை நினைவு செஞ்சாங்க மற்றும் விசேஷ ரூபத்தில் எனக்கு சக்தியின் பிராப்தியின் அனுபவம் செய்விக்கிறாங்க அப்படின்னு அனுபவம் செஞ்சாங்க. எண்ணம் மற்றும் விஷயங்கள் ரெண்டு பக்கங்களிலும் இணைந்திருந்தது. அந்த மாதிரி நடைமுறை அனுபவத்தை பார்த்துருக்கீங்க இல்லையா? எப்படி தொலைபேசி மூலமாக ஏதாவது செய்தி கிடைக்கணும் அப்படின்னு இருக்குதுன்னா மணி ஒலிக்குது. அதே மாதிரி தந்தையினுடைய செய்தி அல்லது எண்ணத்தின் டைரக்ஷன் குழந்தைகளுக்கு எப்பொழுது சென்றடையுது அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே ஆத்மாவில் திடீரென்று குஷியினுடைய உணர்வலைகளில் புல்லரித்து போயிடுது. ஆனால் எப்படி மணி ஒலிக்கும்பொழுது யாராவது கேட்காம இருந்துட்டா செய்தியை பெற முடியாது இல்லையா? அதே மாதிரி குழந்தைகளுக்கு அவசியம் அனுபவம் ஆகுது. ஆனால் அலட்சியத்தில் தவற விட்டுடுறாங்க. ஒருமுனைப்பாட்டின் சக்தியின் லீலையை பிடிக்க முடியல. ஆனால் அவசியம் அனுபவமாகுது. அப்படி ஆத்மாக்களுக்கும் ஆத்மாக்களின் அனுபவமாகுது. ஆனால் எப்படி தொலைபேசி கம்பிகளில் பிரச்சனை வந்துடுது, தொலைபேசி கம்பிகளில் பிரச்சனை வந்துடுது அப்படின்னா செய்தியை கேட்க முடியாது இல்லையா? அங்கு சுற்றுப்புற சூழல் மற்றும் வாயுமண்டலத்தினுடைய பிரபாவம் இருக்குது. இங்கு உள் உணர்வினுடைய பிரபாவம் இருக்குது. உள் உணர்வு சஞ்சலமாக இருக்கிறதுனால செய்தியை புத்தியால் பிடிக்க முடியல. ஆகையினால இந்த வருடத்தில் ஒரு முகமான உறுதியான எண்ணம் வைக்கும் மற்றும் விசித்திர அனுபவம் செய்ய முடியும் குழு தயாராகணும். இதுதான் கடலினுடைய ஆழத்தில் போய் அனுபவத்தின் முத்துக்கள் வைரங்களை எடுப்பது மற்றும் அது ஞானக்கடலின் அலைகளில் மிதப்பதற்கான அனுபவம் செய்வது. அலைகளில் இருக்கீங்க, எதையோ அனுபவம் செஞ்சிருக்கீங்க, இப்போ உள்ளே ஆழத்தில் போகணும். விலை மதிப்பற்ற பொக்கிஷங்கள் ஆழத்தில் தான் கிடைக்கும் இல்லையா? இந்த விஷயத்தை உறுதி செய்கிறதுனால மற்ற அனைத்து விஷயங்களிலும் இருந்தும் இயல்பாகவே ஒதுங்கிடுறீங்க. இதைத்தான் சுய சிந்தனை, சுய தர்சனம் மற்றும் சக்திசாலியான சேவை அப்படின்னு சொல்லப்படுது. இது லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸினுடைய நிலை. பின்பு திஷ்டியினுடைய தானம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பார்வையாலேயே நன்மை செய்யும் நிலை இது. ஒருமுனைப்பாட்டினுடைய சக்தி ஒருமுனை ஒருமுனைப்பாட்டினுடைய சக்தி மிகுந்த அந்த விசித்திர வண்ணங்களை காண்பிக்க முடியும். அந்த சித்தர்கள் கூட ஒருமுனைப்பாட்டின் மூலமாகத்தான் சித்தியை பிராப்தி செய்கிறாங்க. தன்னுடைய வைத்தியத்தையும் ஒருமுகப்படுத்தும் சக்தி மூலமாக செய்ய முடியும். அநேக நோயாளிகளை நோயற்றவர்களாக ஆக்க முடியும். மிகுந்த விசித்திர அனுபவத்தை இதன் மூலம் செய்ய முடியும். யாராவது சென்று கொண்டிருக்கும் ஒரு பொருளை நிறுத்தினாங்க அப்படின்னா இதுவும் மன ஒரு நிலையினுடைய சித்தி. நில் அப்படின்னு சொன்ன உடனே நின்றுடணும். அப்போதான் வரதானி ரூபத்தில் வெற்றி முழக்கம் ஒலிக்கும். இப்போ பாராட்டுகளினுடைய முழக்கம் ஒலிக்குது. நன்றாக சொற்பொழிவு ஆற்றினாங்க, மிகுந்த உழைப்பு செஞ்சிருந்தாங்க, இவருடைய வாழ்க்கை மிகவும் நல்லது அப்படின்னு பாராட்டுகளினுடைய முழக்கம் ஒலிக்குது. பின்பு வெற்றி முழக்கம் ஒலிக்கும். அப்படி இந்த வருடத்தில் அடைய வேண்டிய நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இரட்டை சேவை தேவையாக இருக்குது. அமிர்த வேலையில் இந்த விசேஷ சேவையை செய்ய முடியும். பின்பு பக்தர்களின் குரலை கேட்க முடியும். யாரோ நேதர் நேர் எதிரில் அழைப்பது மாதிரி நினைப்பீங்க. இந்த சக்தியை அதிகரிக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. எவ்வளோ நேரம் கிடைக்குதோ, இரண்டு நிமிடம் ஐந்து நிமிடம் கிடைச்சாலும் இந்த ஒருமுக நிலையின் சக்தியில் சென்றிடுங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செய்தும் அதிகம் சேர்ந்து போயிடும். அப்போதான் சக்திகள் மூலமாக சர்வ சக்திவானுடைய பிரத்யட்சமாகும். சக்திகளினுடைய சம்பூர்ண நிலை குருடர்களின் எதிரில் கண்ணாடியின் காரியம் செய்யும். சம்பூர்ண நிலையினுடைய ஆண்டு அப்படின்னா இந்த சம்பூர்ண நிலையை அடைவதாகும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.